கேட்டுக்கிட்டே இருக்கேன். சொல்றேன் சொல்றேன்னு சொல்றியே தவிர ஒண்ணுமே சொல்லல. ஓவரா சீன் போடாம கொஞ்சம் வாயை திறந்து தான் சொல்லேன்.
இல்ல, வாயில என்ன குளக்கட்டையா வச்சிருக்க?
உன்னை இந்த கோச்சிங் கிளாஸ்ல சேர்க்கலான்னு கூட்டிட்டு வந்தேன்.
எனக்காக நீ கிளாஸ் எல்லாம் தேடினியா?
நீ கேட்ட உனக்காக.
போது நான் உனக்காக ஒரு கோச்சிங் கிளாஸ் தேட மாட்டேனா? சார், நான் பேசியிருந்தேன்ல சார், இதான் என் ஒய்ஃப் ராஜி.
என்னது ஒய்ப்பாவா?
சார், கிளாஸ் என்னைக்கு சார் ஆரம்பிக்குது?
அடுத்த வாரம் ஆரம்பினா கண்டிப்பா கிடைக்கும்.
அதெல்லாம் சூப்பரா படிப்பாங்க சார்.
தம்பி தம்பி போதும்பா.
போலீஸ் ஆகணும்ன்றது அவங்க ரொம்ப நாள் கனவு.
உங்க ஒய்ஃப் நிச்சயமா சப் இன்ஸ்பெக்டர் ஆயிடுவாங்க.
ஆகணும்டா, ஆகணும்.
கோச்சிங்க்கு எம்பிட்டு ஃபீஸ்?
அதெல்லாம் உனக்கு எதுக்கு?
சொல்றியா இல்ல நான் போய் நேர்ல?
40,000 ரூபா.
40,000 ரூபாயா?
நான் பணம்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன்.
எப்படி? அப்படி கடன் வாங்கியிருந்தா ஒழுங்கு மரியாதையா அவங்க கிட்ட திருப்பி கொடுத்துரு.